இந்த இந்த உம்மத்துல யாராக எவராக இருந்தால் எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு போனாலும் கடைசி அந்தஸ்தில் உள்ள ஒரு சஹாபியுடைய அந்தஸ்துக்கு கிட்ட கூட போக முடியாது. அவ்வளவு பெரியவர்கள் தான் சஹாபாக்கள். அவர்கள குலஃபா உர் ராஷிதூன்கள் என்று சொல்லக்கூடிய ஹஸ்ரத் அபூபக்கர், ஹஸ்ரத் உமர், ஹஸ்ரத் உஸ்மான், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் போன்றவர்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள். அதே போன்று பத்ருடைய அந்த களத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்கள் பத்ரிகள், அதே போன்று முஹாஜிரிகள், அன்சாரிகள், சஹாபாக்கள் ஆண்கள் பெண்கள், சஹாபாக்கள் வாலிபர்கள் வயோதிபர்கள், சஹாபாக்கள் பெரியவர்கள் சிறியவர்கள் என்று பலரும் இந்த பூமிக்கு மேலால் கண்ணியமாக வாழ்ந்து கண்ணியமாக அல்லாஹ்வை போய் சேர்ந்திருக்கிறார். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர் அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர் அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, யார் சஹாபாக்களை திட்டுவார்களோ, யார் சஹாபாக்களை தரம் குறைந்து பேசுவார்களோ அவர்கள் இந்த உம்மத்தில வழி தவறி போன கூட்டத்தார்கள். அவர்கள் இந்த உம்மத்தில நேர்வழி பெறக்கூடியவர்கள் அல்ல. கண்ணியமான சகோதரர்களே, எனவே நான் சொல்ல வந்த விடயம், சஹாபாக்கள் ரொம்ப கண்ணியமானவர்கள், சிறந்தவர்கள், அவர்கள் மிக உயர்ந்தவர்கள். சஹாபாக்களுக்கு மேலால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால அனுப்பப்பட்ட ஒரு கூட்டம் தான் நபிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் யார்? அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில இருந்து நேரடியாக வஹீ கொடுக்கப்பட்டவர்கள். நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிஞ்செடுத்தான். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த மனிதர்கள்ல இருந்து, மக்கள்ல இருந்து ஒரு கூட்டத்தார்களை நபிமார்களாக அல்லாஹ் தெரிஞ்செடுத்து அவர்களுக்கு வஹீயை கொடுத்தார். அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியான செய்திகளை அல்லாஹ் அறிவித்தான். அவர்கள ஒரு முன்னூத்தி பதிமூணு பேர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல்மார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செஞ்சான். ரசூல்மார்கள்ல ஒரு அஞ்சு பேரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய ரசூல்மார்கள்ல இருபத்தி அஞ்சு ரசூல்மார்களுடைய பேர்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். சகோதரர்களே, அந்த ரசூல்மார்கள்ல ஒரு அஞ்சு பேர் அல்லாஹ் தெரிஞ்செடுத்து உலுல் அஸ்ம் என்று சொல்லி குர்ஆன் வர்ணிக்கக்கூடிய உறுதி மிக்க ரசூல்மார்கள், உறுதி மிக்க நபிமார்கள் என்று அல்லாஹ் அஞ்சு பேரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதுல ஒருவர் தான் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நாலாவது ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது இந்த அஞ்சு பேர்லையும் உயர்ந்தவர், சிறந்தவர், மரியாதைக்குரியவர், புகழுக்குரியவர் மேலானவர்களே, அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்திலே மிக உயர்ந்தவர் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபீஉல் அவ்வல் உடைய மாதத்திலே ஜும்ஆவுடைய அந்த கடமைக்காக வந்து சேர்ந்திருக்கிறோம். ரபீ என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கருத்தே வசந்தம். அந்த மாதத்துடைய கருத்தே மேலானவர்களே மிக அழகான கருத்து பொதிந்த முதலாவது வசந்த காலமாக ரபீஉல் அவ்வல் என்று சொல்ல பேர் சொல்லப்பட்ட இந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு பிறக்க செய்தான், இந்த உலகத்தை விட்டு மறைய செய்தான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தவர்கள், இந்த பூமியில அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையாக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய பிறப்பே ஆச்சரியமானது. மேலானவர்களே, சீரத்துல் முஸ்தபா, சீரத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை பற்றி, அவர்களுடைய வரலாறை பற்றி பேசும் போது பொதுவாக யாரை பற்றி பேசுறதாக இருந்தா மிக சுருக்கமான வரலாறுகளை சொல்லலாம். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவை பற்றி பேசும் போது அவர்களுடைய வாலிபத்தை பற்றி அல்ல, அவர்களுடைய ஆரம்பத்தை பற்றி அல்ல, சிறு பிராயத்தை பற்றி மட்டுமல்ல, அவர்களை வயிற்றிலே சுமந்திருந்த அந்த ஆமினா அம்மையார் வயிற்றிலே சுமந்திருந்த காலம் தொடக்கம், அவர்களுக்கு முன்னால், அவர்கள் உலகத்திலே தரிப்பதற்கு முன்னால் அவர்களுடைய அப்பாவுடைய காலத்திலிருந்து நடந்த ஹஸ்ரத் அப்துல் முத்தலிபுடைய, ஹஸ்ரத் அவர்களுடைய தந்தை அதாவது அப்துல்லா இடத்திலே, பாப்பா அப்பா அப்துல் முத்தலிபிடத்திலே நடந்த விடயங்கள் கூட மேலான சகோதரர்களே, அதென்ன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சத்தை கூட அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாப்பா யாரு, வாப்பட வாப்பா அப்பா யாரு, அப்பாவுடைய வாப்பா யார் என்று சொல்லி இந்த பூமிக்கு மேலால் வரலாறு வம்சாவளி யாருடைய வம்சத்தையும் பாதுகாக்காத அளவுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே இருந்து ஆரம்பித்து ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும், அங்கிருந்து ஆரம்பித்து ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மேலானவர்களே, இந்த பூமியிலே பிறக்கும் போது ஒரு அனாதையாக பிறக்கின்றார்கள். அலம் யஜ்திக யதீமன் ஃபஆவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா ரசூலல்லாஹ், உங்களை அல்லாஹ் ஒரு அனாதையாக ஆக்கவில்லையா? அனாதையாக பிறந்தார்கள். மேலானவர்களே, பாப்பா இல்லாத ஒரு குழந்தையாக பிறந்தவர்கள் இந்த பூமியிலே வளர்ந்து வந்து ஹலீமத்து சஅதியா என்று சொல்லக்கூடிய பெண்ணிடத்திலே அவர்கள் பால்குடி காலமாக சில காலங்கள் இருந்துவிட்டு அதுக்கு பின்னால் தன்னுடைய தாயிடத்திலே வந்து ஏழு வயதாகும் போது தனது தன் தாய் ஆமினா அம்மையாரையும் இந்த உலகத்திலே இருந்து அல்லாஹ் கைப்பற்றி தாயும் தந்தையும் இல்லாத ஒரு அனாதையாக தன்னுடைய அப்பா அப்துல் முத்தலிபிடத்திலே வளர்ந்து வந்து ஹஜ்ரத் அதாவது அப்துல் முத்தலிப் அவர்களும் சுப்ஹானல்லாஹ் பத்து வயதாகும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வயதாகும் போது அப்துல் முத்தலிப் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை விட்டு கைப்பற்றி அதுக்கு பின்னால் தன்னுடைய சாட்சாடத்தில் வளர்ந்து வருகிறார்கள். இருபத்தி ஐந்தாவது வயதிலே அந்த காலத்திலே இருந்த மிக சிறந்த உயர்ந்த கண்ணியமான நல்ல வம்சத்தை சேர்ந்த நல்ல பின்னணியை சேர்ந்த ஒரு சிறந்த பெண்மணியாக அந்த குறைஷிகளுக்கு மத்தியிலே ரொம்ப கண்ணியமான ஒரு பெண்மணியாக அந்த காலத்திலே அதாவது பிரபல்யமாக்கப்பட்ட அந்த பெண்மணிதான் ஹஜ்ரத் ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை மனம் முடிக்கின்றார்கள். மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து அந்த இருபத்தி ஐந்தாவது வயதிலே இருந்து அந்த ஹதீஜா அம்மையாருக்கு ஒரு கணவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அதுக்கு பின்னால் நாற்பது வயதை நிரம்பும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியையும் கொடுத்து நுபுவத்தையும் கொடுக்கின்றான். அங்கிருந்து நாற்பது வயதிலே இருந்து ஆரம்பித்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் பதிமூணு வருட காலங்கள் தாம் பிறந்த வளர்ந்த மக்காவுடைய பூமியிலே இருக்கின்றார்கள். ஐம்பத்தி மூணாவது வயதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். மதீனாவுடைய மண்ணிலே அந்த பாபா சைபா என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட சங்கையான மனமான அந்த அல் மதீனத்துல் முனவ்வரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரகாசிக்கப்பட்ட அந்த நகரத்திலே மதீனா முனவ்வரால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் பத்து வருட காலங்கள் இந்த பூமியிலே அதாவது இந்த பூமியிலே இருந்து விட்டு இந்த உலகத்திலே இருந்து உலகத்துக்கு பிரயாவிடை கொடுத்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று பதிலளித்து விட்டார்கள். மேலானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே வர்ணித்து சொல்லி காட்டுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வு. மேலானவர்களே, இன்றைய குத்பாவிலே இஸ்திகாராவுடைய அடிப்படையில எங்களுடைய தலைவர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சில விஷயங்களை நாம் முதாக்கரா செய்ய வேண்டும். அதை நாம் சில நேரம் அறிந்து வைத்திருப்போம் என்றாலும் ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும் மேலானவர்களே என்று யோசித்தேன். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு தடவையும் எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படும் போதெல்லாம் இந்த மஜ்லிஸிலே இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலையும் வேண்டிக் கொள்ளப்படக்கூடிய மிக பணிவான வேண்டுகோள், ஸலவாத்து சொல்லாமல் இருக்கக்கூடாது. யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லப்பட்டும் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்கள் தான் கஞ்சன் என்ற ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய உபகாரம் செய்த இந்த உம்மத்துக்கு, இவ்வளவு பெரிய பணி புரிந்த இந்த உம்மத்துடைய தலைவர் சையதுல் அவ்வலீன வல் ஆகிரீன், ஆரம்பம் கடைசியானவர்களுக்கு தலைவராக வந்தவர்கள், காதமுல் அம்பியா வல் முர்சலீன், நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு முத்திரையாக வந்தவர்கள்.